Virudhunagar மாவட்டம் சாத்தூர் அருகே திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்திருந்த இரண்டு பேர் கிணற்றிலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட விவகாரத்தில் இரண்டு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் துரைராஜ் வழங்க கேட்கலாம். வணக்கம் துரைராஜ், விவரங்கள் என்ன?
வணக்கம். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகிலுள்ள நடுவுப்பட்டி கங்கையம்மன் கோவிலுக்கு ஆலங்குளம் அருகிலுள்ள கரிசக்குளம் பகுதியிலிருந்து திருமணத்திற்காக கடந்த முப்பத்தி ஒன்னாம் தேதி வந்து இறங்கினர். இந்த சம்பவத்திலன்று சுரேஷ்குமார் மற்றும் ரவிக்குமார் ஆகிய இருவர் இருளில் கோவிலுக்கு பின்புறம் உள்ள பகுதிக்கு சென்ற போது அங்கு அரசால் தடை அனுமதியின்றி வைக்கப்பட்ட மின் வேலியில் த சிக்கி இருவர் சுரேஷ்குமாரும் ரவிக்குமாரும் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக ஆறு நாட்களாக இருவரையும் தேடி வந்த நிலையில் ஆறு நாட்கள் கழித்து ஆற்றின் ஓரத்தில் உள்ள உறைகிணறில் இருவரின் உடலை அழுகிய நிலையில் சடலமாக போலீசார் மீட்டனர்.
விவரங்களுக்கு நன்றி துரைராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.